ஓம் சக்தி. வணங்குபவர்களைக் கொண்டே வணங்கப்படுகிற தெய்வத்தின் உயர்வை தெரிந்து கொள்ளலாம். அபிராமி பட்டர். சௌலபியம் எளிமையாக அடைய தக்க வடிவம். ஆன்மீகத்தின் உச்சியை அடையும் திறமை பெண்களுக்கு உண்டு. ஒரு நாட்டின் நலம் அந்நாட்டின் பெண்களின் நிலையை பொறுத்தது. வாழ்வில் நம் எண்ணங்கள் யாவும் பிற உயிர்களுக்கு எந்த வகையிலும் துன்பம் தருவதாக இருக்கக்கூடாது. பிறருக்கு நன்மையையும் ஆறுதலையும் தரக்கூடியதாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட மனதில் நான் நிச்சயம் இருப்பேன். விதி என்னை வீழ்த்த நினைத்தாலும் என் அன்னை பராசக்தி ஒருபோதும் என்னை கைவிடுவது இல்லை, கைவிட்டதும் இல்லை. நீ எதை வேண்டி என்னிடம் வந்தாயோ அது உன்னை வந்து சேரும். நியாயமானதாக நீ கேட்டிருந்தால் நான் இருக்கிறேன், கவலை வேண்டாம். தொண்டு என்பது அடிமை வேலையன்று, அது தெய்வ பணி. நன்மையை நூறு பேர் விரும்புவார்கள், உண்மையை சிலரே விரும்புவார்கள். மனிதனுக்கு புரிய வைப்பதற்காக நான்கு வகையாக பிரித்து விளக்குகிறது சாத்திரம். புலன்களுக்கு புலப்படுகிற உண்மைகளை திருவுருவ அமைப்புகளாகவும் உள்ளத்தில் கருணை, வீரம் போன்ற உணர்வுகளாகவும், அறிவிற்கு சொல்லின் வழியாக வெளிப்படும் பொருளாகவும், ஆன்மாவிற்கு ஒரு சில இடையீடற்ற தொடர் நிலையான பயிற்சியின் வழியில் தோன்றுகிற அனுபவமாகவும் சாத்தியப்படுத்தி காட்டுகிறது. வாழ்க்கை என்பது ஒரு குறிப்பிட்ட அளவு காலமும் ஒரு குறிப்பிட்ட அளவு சக்தியும் தான். இவற்றை ஒவ்வொருவருடைய நல்வாழ்வுக்காக எவ்வாறு பயன்படுத்துகிறோம் என்பதில் தான் விஷயமே அடங்கி இருக்கிறது. தன் மனத்தை ஏமாற்றாத ஒருவனே அன்னை ஆதிபராசக்தியின் சன்னிதானத்தை அடைய பெறுவான். கள்ளங்கபடமற்ற தன்மையும் உண்மை அன்பும் தேவலோக ராஜ்யத்திற்கு பாதைகளாகும். அன்னை ஆதிபராசக்தியிடம் நம்பிக்கை இல்லாததுதான் மனிதன் படும் துன்பத் துயரங்களுக்கெல்லாம் காரணம். பிறருக்கு உபதேசம் செய்ய வேண்டுமானால் அநேகம் கிரந்தங்களையும் சாஸ்திரங்களையும் படிக்க வேண்டும். ஆனால் ஆத்ம ஞானம் அடைய வேண்டுமானால் ஒரே ஒரு உபதேசத்தில் திடமான நம்பிக்கை இருந்தால் போதுமானது. நம்பிக்கையில் குழந்தையைப் போல ஆனாலொழிய இறைவனை காண்பது கடினம். யாரேனும் ஒருவனை சுட்டிக்காட்டி அவன் உன் சகோதரன் என்று தாயார் ஒரு குழந்தையிடம் சொன்னால் அக்குழந்தை அவள் சொல்வதை உண்மை எனவே நம்பும். குழந்தைக்குள்ளது போன்ற இந்நம்பிக்கை எவனிடம் இருக்கிறதோ அவனிடம்தான் இறைவன் தயை பிறக்கிறது. ஒரு மனிதன் ஒரு ஆற்றை கடக்க எண்ணினான். ஒரு ரிஷி அவனுக்கு ரட்சாபந்தனத்தை கொடுத்து, இது உன்னை அக்கறை கொண்டு சேர்க்கும் என்று சொன்னார். அம்மனிதன் அதை எடுத்துக்கொண்டு நீர்மேல் நடக்கத் தொடங்கினான். பாதி ஆறு போனதும் அந்த ரட்சா பந்தனத்தில் என்ன இருக்கிறது என்று பார்க்க ஆவல் கொண்டு அதை பிரித்து பார்த்தான். ஒரு துண்டு நறுக்கில் இறைவனுடைய நாமம் எழுதப்பட்டிருந்ததைக் கண்டு ரகசியம் எல்லாம் இதுதானா என்று ஏளனமாய் சொல்லிக்கொண்டான். அப்படி சொன்னவுடன் அவன் தண்ணீருக்குள் அமிழ்ந்து மூழ்கிவிட்டான். அவ்வித காரியங்களை செய்வதெல்லாம் இறைவனின் நாமத்தில் உள்ள நம்பிக்கையே. ஏனெனில் நம்பிக்கையே உயிர், சந்தேகமே மரணம். கள்ளங்கபடமற்ற பிரேமையோடும் சிரத்தையோடும் எவன் ஒருவன் அன்னையின் விருப்பத்திற்கு தன்னை அர்ப்பணம் பண்ணுகிறானோ அவன் சீக்கிரத்தில் அன்னையின் சன்னிதானத்தை அடைவான். இவ்வுலக வாழ்க்கையில் இருப்பதும் அதனை துறப்பதும் பராசக்தியின் இச்சையை பொறுத்திருக்கின்றன. அதனால் எல்லாவற்றையும் அன்னை பராசக்தியிடம் ஒப்படைத்துவிட்டு உன் வேலையை செய். அதை தவிர உன்னால் வேறு என்ன செய்ய முடியும்? ஓம் சக்தி. பழுத்த பழம் முதிர்ந்த விதை. மரத்தில் நன்றாக பழுத்த பழத்தில் முதிர்ந்த விதை விழுந்து இனத்தை விருத்தி செய்யும். அதுபோல மனிதன் நல்லொழுக்கமும் தர்ம சிந்தனையுடன் கூடியதாக தன் பரம்பரையை உருவாக்கிவிட்டு செல்ல வேண்டும். மனப்பக்குவம் அடைய வேண்டும். நீதான் பக்குவம் அடைய வேண்டும். நல்லது கெட்டது உணர்ந்து நடந்து கொள்ள வேண்டும். எல்லாமே அம்மாதான். அவள்தான் நல்லதும் செய்ய வைக்கிறாள், கெட்டதும் செய்ய வைக்கிறாள் என்று பேசுகிறார்கள். நான் அரிசியை கொடுத்து விட்டேன், பானையையும் கொடுத்து விட்டேன், தீயையும் கொடுத்து விட்டேன். நீதான் பக்குவமாக சோறாக்கி உண்ண வேண்டும். எதை எந்த பக்குவத்தில் சேர்த்தால் சோறு பதமாக வருமோ அதன்படி சமைத்து கொள்ள வேண்டும். அதை விட்டுவிட்டு தீயை கூடுதலாகவோ தண்ணீர் குறைவாகவோ அரிசி கூடுதலாகவோ சேர்த்தால் சோறு எப்படி பதமாக இருக்கும்? உன் ஆன்மா சுத்தமாக இருக்க வேண்டுமானால் உன் மனம் பக்குவப்பட வேண்டும். உலகப் பற்றுகளோடு வாழும் உலகியல் வாழ்க்கைக்கும் ஆன்மீக வாழ்க்கைக்கும் வேறுபாடு உண்டு. உலகியல் வாழ்க்கையில் அடிக்கிற அடி தாங்க முடியாததாக இருக்கும். ஆன்மீகத்தை பற்றி கொண்டு வாழ்கிற போது உனக்கு அடி விழுந்தாலும் வலி இருக்காது. உலகியலுக்காக நீ ஓடி அலைகிற போது உன் மூச்சு இறைக்கும். ஆன்மீக வாழ்வில் மூச்சு இறைக்காது. ஒரு குடும்பத்தை திருத்த அதன் தலைவனை திருத்தினால் போதும். ஓர் ஊரை திருத்த ஒரு கிராமத்தை திருத்தினால் போதும். உலகத்தை திருத்த ஒரு நாட்டை திருத்தினால் போதும். இங்கு நீங்கள் போடும் சக்கரமும் கலச பூசையும் அண்டங்கள் அனைத்தையும் வழிப்படுத்த உதவும்.
குடும்பத்தினர் கூட்டு வழிபாடு. ஒலி அலைகளினால் அதிர்ச்சி ஏற்படுகிறது. அந்த அதிர்ச்சியினால் மேலே உள்ள பொருள் கீழேயும் விழுந்து விடுவது உண்டு. அதுபோல ஒரு குடும்பத்தில் உள்ளவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து ஒரே குரலாக ஓம் என்று ஒலிக்கும் போது உங்கள் பாவ மூட்டையும் அழிந்துவிடும். பணம், பதவி, புகழ் இவற்றை விரும்புகிறவன், தாய் தந்தையரை மதிக்காதவன் ஆன்மீகத்தில் முன்னேற முடியாது. பணம், பதவி, புகழ் என்பன உன்னை அழிவு பாதைக்கு கொண்டு போகும். போலி தாடிக்கும் உண்மை தாடிக்கும் வேற்றுமை உண்டு. தாடி வளர்ப்பவன் எல்லாம் ஆன்மீகவாதியாக முடியாது. எல்லோரிடமும் உண்மையான அன்பு இருந்தால்தான் ஆன்மீகவாதியாக முடியும். ஆன்மீக துறையில் வழிகாட்டியாகவும் விளங்க முடியும். உண்மையாக உழைத்தோம் உயர்ந்தோம் என்பது இல்லை. உண்மையாக உழைப்பவன் எல்லாம் உயர்ந்து விடுவதும் இல்லை. உயர்ந்தவன் எல்லாம் உண்மையாக உழைத்தவன் என்பதும் இல்லை. சாணியை தெளித்துவிட்டு சந்தனம் தெளித்தேன் என்று சொல்லும் உலகம் இது. எவன் சிறந்தவன் என்று வரிசைப்படுத்தி காட்டுவது எதுவோ அதுதான் ஆன்மீகம். தருமம் மறைந்து அதர்மம் தலை தூக்கிவிட்டது. என்னிடம் வருகிற நீ என்ன நினைக்க வேண்டும் தெரியுமா? அம்மா, உன்னை நான் மறந்து விட்டதால் என்னையும் நீ மறந்து விட்டாய் என்றுதான் நினைக்க வேண்டும். அவ்வாறு நீங்கள் நினைக்க வேண்டும் என்பதற்காகவே விழாக்கள். உன் கைக்கு எட்டாத ஒரு பொருளை எட்டி பிடித்து எடுக்க எப்படியெல்லாம் முயல்கிறாய். அப்போது உன் மனமும் புலன்களும் ஒருமுகப்பட்டு அதனை எடுக்க துணை புரிகின்றன. ஒரு சாதாரண பொருளை எட்டி எடுக்கவே அவ்வளவு எச்சரிக்கை உணர்வு தேவைப்படுகிறது. எட்டா பொருளாக இருக்கும் தாயான என்னை எட்டி பிடிக்க உன்னால் சுலபத்தில் முடியாது. உன் ஐம்புலன்களையும் அடக்கி மனத்தை ஒருமுகப்படுத்தி முயற்சி செய்தால்தான் அம்மாவை அடைய முடியும். சாக்கடையிலும் புல் முளைக்கிறது, சேற்றிலும் புல் முளைக்கிறது. அதுபோல ஆன்மீக துறையிலும் புல் முளைக்கின்றது. ஆன்மீகத்தில் வளர்ச்சி இருக்கும்போது கூடவே சலசலப்பும் இருக்கத்தான் செய்யும். இந்த சலசலப்புகளை கண்டு ஆன்மீகத்தை விட்டு ஒதுங்கிக் கொள்ளக்கூடாது. அதனால் உனக்குத்தான் இழப்பு என்பதை மறந்துவிடாதே. ஒரு குழந்தை நடக்க ஆரம்பிக்கிற போது தாய் கை கொடுத்து பழக்கினால்தான் அது நடக்கவே ஆரம்பிக்கும். அதுபோல தாயான நானும் கை கொடுத்தால்தான் இங்கே வாழவே முடியும். அதை மறந்துவிட்டு அந்த நாடி இந்த நாடி என அலையாதே. நீ எந்த நாடியை நோக்கி போனாலும் கடைசியாக என்னை நாடித்தான் வரவேண்டும். உன்னுள் ஆன்மா என்ற ஒன்று உள்ளவரை உனக்கு உலகியல் கடமைகள் இருந்து கொண்டுதான் இருக்கும். அது குறித்த கஷ்டங்களும் இருந்து கொண்டுதான் இருக்கும். விளைபொருள் முதிர்ந்து பக்குவப்பட வேண்டும். அப்போதுதான் சுவை இருக்கும். அதுபோல உனக்கு முதிர்ந்த அறிவும் அனுபவமும் பாசமும் பக்தியும் தொண்டும் வேண்டும். அப்போதுதான் உனக்கு பயன் கிடைக்கும். பாலை நன்றாக காய்ச்சி பக்குவமான சூட்டில் அதனோடு புளிப்பு பொருளை சேர்க்கும் போது அது தயிராக மாறுகிறது. அந்த தயிரிலிருந்து வெண்ணெய் கிடைக்கிறது. அது தண்ணீரிலும் மிதக்கிறது. அதுபோல மனித உடலுக்கு ஆன்மா என்ற புளிப்பு பொருள் சேர்ந்தால்தான் மனம் பக்குவம் அடையும். மோரான பிறகு அது பாலாக மாற முடியாது. அதுபோல மனிதனின் ஆன்மா பக்குவம் அடைந்துவிட்டால் அவன் கெட்ட வழிக்கு மாற முடியாது. ஆன்ம பக்குவம் அடைய வேண்டுமானால் உலகத்து உயிர்களுக்கு தொண்டு செய்ய வேண்டும், தர்மம் செய்ய வேண்டும், விரதங்களை மேற்கொள்ள வேண்டும். அன்றும் சொன்னேன், இன்றும் சொல்கிறேன், நாளையும் சொல்வேன். ஆன்மாவை சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். Please share and subscribe. Om Shakti.